ஏழைகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய், அதுக்கு முன்னால பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபான்னு பல்வேறு அதிரடி நலத்திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டே இருக்காரு. இதனால ஜெயலலிதாவை மிஞ்சற எடப்பாடி பழனிசாமின்னு பேர் எடுத்துருவாரோ? பாஜக தலைமையிலான அரசின் ஐந்தாண்டு ஆட்சி காலம் வர்ற மே மாசத்தோட நிறைவடையும் நிலையில புதிய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான மக்களவை தேர்தல் விரைவில் நடக்க இருக்கு. அதற்கான தேர்தல் தேதி எப்ப வேணும்னாலும் அறிவிக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல அதிக இடங்கள்ல வெற்றி பெற்று மத்தியில ஆட்சியை தக்க வைக்கும் முனைப்புல பாஜக தலைமை தீவிரமா செயலாற்றிட்டு வருது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரா ராகுல் காந்தி பொறுப்பேற்ற பிறகு நாடு தழுவிய அளவுல நடக்கும் முதல் மக்களவை தேர்தல்ங்கிறதுனால அந்த கட்சிக்கு மட்டுமின்றி ராகுலின் அரசியல் எதிர்காலத்துக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலா கருதப்படுது. இதை தவிர பிற மாநில கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் ஒன்று சேர்ந்து தேசிய அளவுல மூணாவது அணியை அமைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. தேசிய அளவுல அரசியல் களம் இப்படி இருக்கையில நம்ம தமிழ்நாட்டுல ஆளும் அதிமுக மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான திமுக இடையே தான் நேரடி போட்டி நிலவுது. தமிழக அரசியல்ல இதுவரைக்கும் தேசிய அரசியல் கட்சிகளின் தாக்கம் அவ்வளவா சொல்லிக்கொள்ளும்படியா இல்ல. இது இப்படி இருக்கையில ஒட்டுமொத்த அதிமுகவின் முகமா பார்க்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவும் திமுக தொண்டர்களின் உயிர் நாடியான முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் உயிரோடு இல்லாம அந்த கட்சிகள் சந்திக்கும் மிகப்பெரிய தேர்தல் இதுதான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வாழ்வா சாவா பிரச்சனைனே கூறலாம். மக்களவை தேர்தலுடன் தமிழகத்துல காலியா இருக்கிற இருபத்தி ஓரு சட்டசபை தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தப்படலாங்கிற நிலை இருக்கு. இதனால இந்த இருபத்தி ஓரு இடங்கள்ல திமுக அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றா அது தற்போதுள்ள அதிமுக அரசு தொடர்வதில் சிக்கல் ஏற்படுத்தும். திமுக மிக குறைந்த இடங்கள்ல வெற்றி பெற்றா ஆளும் தரப்புல வலுவான தலைவர் இல்லாத போதும் கூட மக்கள் நம்பிக்கையை பெற முடியாத கட்சிங்கிற அவல நிலை ஏற்படக்கூடும். அது ஸ்டாலின் தலைமை பதவிக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே ரெண்டு பிரதான கட்சிகளும் இந்த லோக்சபா தேர்தலை எனவே இந்த இரண்டு பிரதான கட்சிகளும் இந்த லோக்சபா தேர்தலை ரொம்ப கவனத்தோட கையாள வேணுங்கிறதுல மிக உறுதியா இருக்கிறாங்க. இந்த தேர்தல் ரேஸ்ல தற்போதைய நிலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினை விட சற்று வேகமா ஓட்டம் பிடிக்க தொடங்கி உள்ளதா அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. சட்டசபையில அவர் அறிவிச்ச நூத்தி பத்து அரசியல் கணக்கு இருப்பதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து தமிழக அரசியலை உற்று நோக்கும் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐந்தரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களை எப்படியும் எழுபத்தைந்து சதவீதம் பேரு தேர்தலில் வாக்களிப்பாங்க. அப்படி பார்த்தா நாலு கோடி ஓட்டுகள் பதிவாகும். இந்த ஓட்டுகள்ல முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல பெரும் கட்சி தான் இதுவரைக்கும் அதிக இடங்கள்ல வெற்றி பெற்று வந்திருக்கு. இதுதான் தமிழக அரசியல்ல தேர்தல் வெற்றி தோல்விக்கான வரலாறு. அப்படி இருக்கையில நகர்ப்புறங்கள்ல வசிக்கும் படித்த வாக்காளர்களை விட நகர்ப்புற குடிசைவாசிகள், கிராமங்கள்ல வசிப்போரும் தான் தங்கள் ஓட்டை தவறாம பதிவு செய்யறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒன்றரை கோடிக்கு மேல ஓட்டுகள் பெறும் கட்சி அதிக இடங்கள்ல வெற்றி பெறும். இதை மனசுல வச்சுதான் அதிமுகவை சேர்ந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில நூத்தி பத்து விதியின் கீழே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. இந்த அறிவிப்பின் மூலம் அறுபது லட்சம் பேர் பலனடைவாங்கன்னு தெரிவிக்கப்படுது. அப்படி பார்த்தா ஒருவர் குடும்பத்துல குறைந்தபட்சம் நாலு பேர்னு வச்சா கூட ரெண்டு புள்ளி நாலு கோடி பேர் உள்ளன. ஒருவர் குடும்பத்துல குறைஞ்சபட்சம் நாலு பேர்னு வச்சா கூட ரெண்டு புள்ளி நாலு கோடி பேர் இருக்காங்க. அவங்கள குறைஞ்சபட்சம் ரெண்டு பேருக்கு ஓட்டுரிமை இருந்தா ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி ஓட்டுக்கள். இந்த உதவித்தொகை பெறுவோரில் ஐம்பது சதவீதம் குடும்பத்தார் அதிமுகவுக்கு ஆதரவா ஓட்டளிச்சா அறுபது லட்சம் ஓட்டுகள் வரும். அதிமுகவுக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஓட்டு வங்கி இருக்கு. இப்போ ஜெயலலிதா இல்லாம ஆளுங்கட்சி மீதான வெறுப்புங்கிற எல்லாவற்றுக்குமா பத்து சதவீத ஓட்டுகளை கழிச்சா கூட இருபத்தி நாலு சதவீதம் ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்கும். அதோட முறைசாரா தொழிலாளர்களின் அறுபது லட்சம் ஓட்டுகள் சேர்ந்தா அந்த கட்சியின் ஓட்டு சதவீதம் முப்பத்தி ஆறு சதவீதமா அதிகரிச்சிரும். அப்படி பார்த்தா அதிமுக ரொம்ப ஈஸியா ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி ஓட்டுகள் அப்படிங்கிற இலக்கை எட்டிடுவாங்க. இந்த அரசியல் கணக்கை மனசுல வச்சுதான் சட்டசபையில விவாதத்துக்கு கூட எடுத்துக்கொள்ள முடியாத வகையில நூத்தி பத்து விதியின் கீழே இந்த அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாரு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கூட இதே போன்ற பல அதிரடி அறிவிப்புகளை நூத்தி பத்து விதியின் கீழே தான் அறிவிச்சு மக்கள் மத்தியில செல்வாக்க பெற்றாருங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது கூட ஏற்கனவே ஆளும் கட்சியா இருந்த அதிமுகவுக்கு எதிரான அலை வீசுவதா கூறப்பட்ட நிலையில தன்னோட தேர்தல் அறிக்கையில ஏழைகள், பெண்களை கவரும் வகையிலான வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டில அமர வச்சாங்க ஜெயலலிதா. இப்போ அதே பாணியில லோக்சபா தேர்தல் நெருங்கும் நேரத்துல சட்டசபையில நூத்தி பத்து விதியின் கீழே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவியை அறிவிச்சு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வெற்றிக்கான வாய்ப்பை தன்னோட பக்கம் திருப்ப முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இனி அதிமுக அறிவிக்க போகும் தேர்தல் அறிக்கையில அடுத்தடுத்த அறிவிப்புகள் பறந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறாங்க.
ரைட், அவர் சிறுநீர் பூசிட்டாருப்பா, தப்பு, ஓகே, அதுக்கு அவர் கையை வெட்டுவீங்களா? இதுதான் தண்டனையா? இப்படித்தான் இஸ்லாமிய சமூகம். நீங்க இன்னைக்கு பாருங்க, எனக்கு மிகப்பெரிய, நான் முஸ்லீம் மத பெரியவர்களிடத்துல மன்றாடி கேட்கின்றேன், ஒரு ஜமாத்துல தீர்மானம் போட்டு சர்க்குலேஷன் போட்டிருக்கிறான், எல்லாரும் மூணு பர்சன்ட் உதவி செய்யணும் உங்க வருமானத்துல இந்த கொலை வழக்குல. பாருங்க, அவங்களை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்றாங்க.